T N P S C group two group four பொது தமிழ் கட்டாய தமிழ், அதில் பார்த்தீங்க அப்படின்னா பகுதி இ தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் தமிழ் மகளிரின் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு மூவலூர் ராமாமிர்தம்மாள், டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார், வேலு நாச்சியார் மற்றும் சாதனை மகளிர் விடுதலை போராட்டத்தில் மகளிர் பங்கு தில்லையாடி வள்ளியம்மை, ராணி மங்கம்மாள், அன்னி பெசன்ட் அம்மையார், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தமிழ் மகளிரின் சிறப்பு, விடுதலை போராட்டத்தில் மகளிரின் பங்கு, இந்த டாபிக்ல இருந்து ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இவங்களை பற்றி எல்லாமே நம்ம டீட்டெயில்ஸாக படிச்சிருந்தா மட்டும் தான் ஆன்சர் பண்ண முடியும். இன்னைக்கு நம்ம தில்லையாடி வள்ளியம்மை அவங்கள பற்றி பார்க்கலாம். ஸோ தில்லையாடி வள்ளியம்மை அவங்களுடைய அப்பா பார்த்தீங்க அப்படின்னா புதுச்சேரியில் வாழ்ந்தவர். அவருடைய பெயர் பார்த்தீங்கன்னா முனுசாமி. புதுச்சேரியில் வாழ்ந்த முனுசாமி அப்படின்றவர். அவர் ஒரு நெசவாளி. அவர் தில்லையாடியில இருக்கக்கூடிய மங்களம் அப்படின்றவங்கள மணந்தாரு. திருமணத்துக்கு பின்னாடி முனுசாமி என்ன அவங்களுடைய அந்த தில்லையாடி ஊருக்கே போயிடுறாரு. அங்கேயே நெசவு தொழில் செய்யறாரு. ஸோ நெசவு தொழில் பாதிப்பு ஏற்படுது. நெசவு தொழில் பாதிப்பால என்ன பண்றாரு முனுசாமி மிகவும் வறுமையில இருக்காரு. ஸோ அவருடைய குடும்பம் என்ன ஆச்சு அப்படின்னா ரொம்ப வறுமையில வாடுது. அதனால வேலை தேடி தென்னாப்பிரிக்காவுக்கு போறாங்க. குடும்பத்தோடு தென்னாப்பிரிக்காவுக்கு போயிடுறாரு. ஸோ அங்க தென்னாப்பிரிக்காவில் ஜோகனஸ்பர்க் அப்படின்ற ஊர்ல பாத்தீங்கன்னா சிறிய அளவுல காய்கடை கடையை நடத்திட்டு வராரு. ஸோ இடம் பார்த்துக்கோங்க, தென்னாப்பிரிக்காவில் ஜோகனஸ்பர்க், ஜோகன்ஸ்பர்க், ஜோகனஸ்பர்க் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு முனுசாமி மங்களம் தம்பதியினருக்கு பார்த்தீங்கன்னாக்க ஒரு பெண் குழந்தை பிறகுது. அந்த பெண் குழந்தை தான் வீரமங்கை வள்ளியம்மை. ஸோ அவங்க தென்னாப்பிரிக்காவில் பிறந்தாலும் தன்னுடைய அம்மா பிறந்த ஊரான தில்லையாடி, அந்த ஊரினுடைய பெயரையே வச்சு தில்லையாடி வள்ளியம்மை அப்படின்ற பேரு அவங்களுக்கு நிலைச்சிடுச்சு. தென்னாப்பிரிக்காவில் தென்னாப்பிரிக்க நாட்டின் திருமண பதிவு சட்டம், அப்புறம் கிறித்துவ மத சட்டம், இதன்படி பார்த்தா நடைபெறாத திருமணங்கள் செல்லாது அப்படின்னு சொல்லி தென்னாப்பிரிக்கா உச்சநீதிமன்றம் வந்து பார்த்து ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு. ஸோ இந்த தீர்ப்பு வெளியான ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. ஸோ இந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னா அங்கே தென்னாப்பிரிக்காவில் குடியிருந்த அந்த இந்தியர்களுக்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்துச்சு. ஸோ இதனால் பாதிப்படைஞ்ச அந்த இந்தியர்கள் தமது உரிமையை மீட்க அங்கே ஒரு அறப்போராட்டத்தை நடத்தினாங்க. அந்த அறப்போ போராட்டத்துக்கு மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்க தலைமையேற்று நடத்தினாரு. அந்த போராட்டத்துல வள்ளியம்மை அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. ஸோ காந்தியடிகளுடைய அந்த வீரம் செறிந்த அந்த உரையாடலை கவனிச்சு வள்ளியம்மைக்கு போராட்டத்துல தாமும் தீவிரமா பங்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணி வள்ளியம்மை அவர்களும் பார்த்தீங்கன்னா அந்த போராட்டத்துல தீவிரமா இறங்க ஆரம்பிச்சாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு டிசம்பர் இருபத்தி மூணு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய வால்க்ஸ்ட்ரட்ஸ், தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய வால்க்ஸ்ட்ரட் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமான லைன். வால்க்ஸ்ட்ரட் அப்படின்ற இடத்துல நடந்த அந்த அறப்போராட்டத்தில் வள்ளியம்மை கைது செய்யப்படுறாங்க. ஸோ வள்ளியம்மைக்கு பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்க நீதிமன்றம் மூணு மாத கடுங்காவல் சிறை தண்டனை கொடுக்குது. சிறையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உணவு சரியாக தரப்படலை, கல் மண் கலந்த உணவு தர்றாங்க. ஸோ இந்த மாதிரி சிறையில் மிக கடுங்காவல் தண்டனை அப்படின்றதுனால அவங்களுடைய உடல் பார்த்தீங்கன்னா மிகவும் நலிவுற்றுது, உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டது. ஸோ கடுமையாக உடல் பாதிச்சிச்சு, சரியான மருத்துவ உதவியும் அவங்களுக்கு தரப்படவில்லை. காய்ச்சல் ரொம்ப அதிகமானதுனால உயிருக்கு போராடி இருக்கிறாங்க. ஸோ அந்த நிலையில அவங்கள விடுதலை செஞ்சிடறாங்க. ஸோ தமது வீட்டில் படுத்த படுக்கையாக அவங்க இருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட மகாத்மா காந்தியடிகள் அவங்கள பார்க்கறதுக்கு வராங்க. ஸோ காய்ச்சல் காரணமாக உடல் மெலிஞ்சி இருக்கக்கூடிய வள்ளியம்மையை பார்த்து மகாத்மா காந்தியடிகள் மிகவும் வருத்தம் அடைகிறாங்க. காந்தியடிகள் பார்த்தீங்கன்னா வள்ளியம்மையை பார்த்து சிறை சென்றதுக்கு நீ ரொம்ப வருந்தறியா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை இல்லை, நான் திரும்பவும் மீண்டும் சிறை செல்றதுக்கு தயாரா இருக்கிறேன் எப்போ வேணா அப்படின்னு சொல்லி வள்ளியம்மை அவர்கள் சொல்றாங்க. அதோடு இந்தியர்களுடைய நலனுக்காக எப்பயுமே நான் போராடுவேன், எந்த இன்னல்களையும் நான் ஏத்துக்குவேன், எப்போ வேணா சிறை செல்றதுக்கு நான் தயாரா இருக்கிறேன், என் உயிரை வேணாலும் நான் தருவேன் அப்படின்னு சொல்லி மகாத்மா காந்தி கிட்ட வள்ளியம்மை அவர்கள் சொல்றாங்க. ஸோ இந்த பதிலை கேட்ட மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய உள்ளம் நெகிழ்ந்து பாராட்டுறாரு. ஸோ உடல் நலம் குன்றிய வள்ளியம்மை அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தன்னுடைய பதினாறாவது வயதுல மரணம் அடைகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் நாள் தன்னுடைய பதினாறாம் வயதுல வள்ளியம்மை அவர்கள் மரணம் அடைகிறாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாபகம் வச்சுக்கோங்க. அவருடைய வயது அப்போ பதினாறு. ஸோ இதை கேள்விப்பட்ட மகாத்மா காந்தியடிகள் மிகவும் வருத்தம் அடைகிறாரு. எனது சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் எனக்கு எனக்கு பேரிடியாக இருந்தது அப்படின்னு சொல்லி மகாத்மா காந்தியடிகள் மிகவும் வருத்தம் அடைகிறாரு. இந்த வரி கொடுத்து TNPSC யில் அப்படியே கேட்பாங்க, கேட்டிருக்காங்க, ஏற்கனவே கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வரி சொன்னது யாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான லைன் பார்த்துக்கோங்க, இது ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க. எனது சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் எனக்கு பேரிடியாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். யாரை பற்றி அப்படின்னா தில்லையாடி வள்ளியம்மை. மாதர்களுக்கு அணிகலன்களாக திகழும் துன்பத்தை தாங்கும் மன வலிமை, தன்மானம், நல்லொழுக்கம் ஆகியவற்றுக்கு இலக்கணமாக திகழ்ந்தார். அவருடைய தியாகம் வீண் போகாது. சத்தியத்திற்காக உயிர் நீத்த அவருடைய உருவம் என் கண்முன் நிற்கிறது. நம்பிக்கை தான் அவரது ஆயுதம் அப்படின்னு சொல்லி தில்லையாடி வள்ளியம்மை அவர்களை பற்றி இந்தியன் ஒப்பீனியன் அப்படின்ற அந்த பத்திரிகையில மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான லைனு. எந்த பத்திரிகைன்னு ஒரு முறை கேட்டிருக்காங்க. இந்தியன் ஒப்பீனியன், இது ரொம்ப முக்கியம். இந்தியன் ஒப்பீனியன் தென்னாப்பிரிக்காவில் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் எழுதியது. இது ரொம்ப முக்கியமான லைன் இப்போ சொன்னது, அதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க ஒரு முறை. தென்னாப்பிரிக்க வரலாற்றில் வள்ளியம்மையினுடைய பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லி மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் அப்படின்ற அந்த நூலில் குறிப்பிட்டிருக்கிறாரு. தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம் அந்த நூல் பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் அப்படின்ற நூலில் தென்னாப்பிரிக்க வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றைக்குமே நிலைச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ மகாத்மா காந்தியடிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீதும் தமிழர்கள் மீதும் எப்பவுமே ஒரு பற்று இருக்கும். ஸோ இந்த மாதிரி தமிழ் மீதும் தமிழர்கள் மீதும் ஒரு பற்று ஏற்பட வள்ளியம்மை அவர்களும் முக்கியமான காரணம். ஸோ வள்ளியம்மை அவர்களுடைய நினைவை போற்றும் வகையில் தில்லையாடியில் அவருக்கு ஒரு சிலை அமைச்சிருக்குது தமிழக அரசு. கோ ஆப்டெக்ஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த தமிழ்நாடு நெசவாளர் சங்கம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அறுநூறாவது கிளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாளிகைக்கு தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை அப்படின்னு சொல்லி பெயர் வச்சு பெருமைப்படுத்தி இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சல் உரையும் அஞ்சல் தலையும் தில்லையாடி வள்ளியம்மை நினைவாக வெளியிட்டு இருக்குது. ஸோ தில்லையாடி அப்படின்ற ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கடையூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சென்னை வண்டலூர் பூங்காவில் பிறந்த பெண் புலிக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை நினைவாக வள்ளி அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.